தெலுங்கானாவில் பள்ளிக்கூடத்தை அடித்து நொறுக்கிய இந்துத்துவ அனுமான் சேனையினர். ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி தெலுங்கானா மாநிலத்தில் மஞ்சேரியல் மாவட்டத்தில் உள்ள கண்ணேப்பள்ளி என்னும் குக்கிராமத்தில் உள்ள அன்னை தெரசா ஆங்கில வழி பள்ளியை காவி சட்டை, காவி துண்டுகள் அணிந்த நூற்றுக்கணக்கான அனுமான் சேனையினர் அடித்து நொறுக்கி சூறையாடி பெருத்த சேதத்தை விளைவித்தனர். ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டுக்கொண்டே பள்ளி வளாகத்திற்குள் புகுந்த இந்த இந்து அடிப்படைவாதிகள் கற்களால் ஜன்னல் கண்ணாடிகளை அடித்து உடைத்து அன்னை தெரசா திருச்சுரூபத்தை சேதப்படுத்தி கண்ணாடி மாடத்தை தரைமட்டமாக்கி தாக்கிக் கொண்டே பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்தனர். அங்குள்ள பூந்தொட்டிகளை தூக்கி உடைத்து போர்க்களமாக்கினர். பள்ளிக்கூடத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் வகுப்பறையில் இருக்கும்போதே நடைபெற்ற இச்சம்பவம் அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியது. பள்ளி வளாகத்தில் தரையில் அமர்ந்து ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என்று கும்பலாக கத்திக்கொண்டே அவர்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தினர். இந்த பள்ளியானது MCBS என்று அழைக்கப்படும் Missionary Congregation of the Blessed Sacrament என்ற சபையைச் சேர்ந்தது. இப்பள்ளியில் அதன் மேலாளரான அருட்பணியாளர் ஜெய்மோன் ஜோசப் அவர்களுடைய அலுவலக அறைக்குள் புகுந்த அவர்கள் அருட்தந்தை ஜெய்மோன் ஜோசப் அவர்களை சரமாரியாக தாக்கி கன்னத்தில் அறைந்து வன்முறையை மேற்கொண்டனர். மத அடையாளத்திற்குரிய ஆடைகளை ஒரு சில மாணவர்கள் உரிய முன் அனுமதியின்றி பள்ளிக்கு அணிந்து வந்ததால் இது குறித்து விளக்கம் அளிக்கும்படி அவர்களையும் அதன் பிறகு அவர்களது பெற்றோரையும் பள்ளி நிர்வாகம் கேட்டுக்கொண்டது. இப்படி அவர்கள் கேட்டுக்கொண்ட போது மத அடையாளத்துடன் ஆடை அணிந்து வருவதை பள்ளி முதல்வரும் அருட்பணியாளரும் மறுக்கும் வீடியோவை ஒரு மாணவன் தனது செல்போனில் வீடியோ எடுத்து அதனை சமூக ஊடகத்தில் பரப்பினான். இந்த பக்தி முயற்சியானது 21 நாட்களுக்கு அவர்கள் கடைபிடிக்கும் அனுமார் பக்தி முயற்சியின் ஓர் அங்கமாகும். மாணவன் பதிவேற்றம் செய்த இந்த வீடியோ சமூக ஊடகங்கள் வழியாக ஆயிரக்கணக்கான மக்களை சென்றடைந்து இது இந்துத்துவ அடிப்படைவாதிகளிடம் ஆவேசத்தை தூண்டியது. ஆகையால் அவர்கள் இப்படிப்பட்ட வன்முறையை தேர்தல் நடைபெறும் இச்சமயத்தில் அத்துமீறி மேற்கொண்டிருக்கின்றனர். பள்ளி நிர்வாகம் காவல்துறையிடம் முறையிட்டும் காவல்துறை இதுவரை யாரையும் கைது செய்யவில்லை. வழக்கு தொடுத்த பள்ளி நிர்வாகத்தின் மீதே மத உணர்வை காயப்படுத்தியதாக வழக்கு போட்டுள்ளது. தற்போது தேர்தல் நேரத்தில் பள்ளி வளாகத்திற்கு மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையினருடைய காவல் போடப்பட்டுள்ளது. இது சிறுபான்மை மக்களிடையே மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது.
அனைவருக்கும் உங்கள் Kudanthai Gnani யின் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil Christians TV. உலகமெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று அறிவித்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அழைப்பிற்கிணங்க படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவிக்க நீங்களும் நற்செய்தி அறிவிப்பு பணியாளர்களாக பங்களிக்க இந்த Tamil Christians TV என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து நாங்கள் அனுப்புகின்ற வீடியோக்கள் உங்கள் இல்லங்களை வந்தடைய பெல் பட்டனை கிளிக் செய்து தொடர்ந்து உங்களுடைய உற்றார் உறவினர்கள், ஊரார் மற்றும் நண்பர்களுக்கு இந்த யூடியூப் சேனலை பரிந்துரைத்து நற்செய்தி அறிவிப்பு பணியில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஈடுபட உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டுகின்றேன்.